அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 29/7/2025 இன்றைய கோசாரம். திதி பஞ்சமி இரவு 12:48 வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் உத்திரம் இரவு 7:38 வரை, பின்பு ஹஸ்தம். நாமயோகம் சிவம் பின்னிரவு 2:35 வரை, பின்பு சித்தி. கரணம் பாலவம் இரவு 12:48 வரை, பின்பு கவலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமிர்த யோகம் இரவு 7:38 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:35. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிய காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் பூசம் 3, சூரியன் பூசம் 3, சந்திரன் உத்திரம் 2, செவ்வாய் உத்திரம் 2, புதன் ஆயில்யம் 1, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் மிருகசீரிஷம் 3, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி விசாகம் 4. சுக்கிரன் குரு மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், சந்திரன் செவ்வாய் கன்னி, மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.